தியானம் அப்படின்றது வந்து வாழ்க்கையில் எல்லாருமே கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நான் அடிக்கடி நிறைய சொல்லியிருக்கேன், பலமுறை சொல்லியிருக்கேன். ஒரு மனிதனுக்கு தேவையான எனர்ஜி வந்து உணவின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் மூணு மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். 33% நாம் சாப்பிடுகின்ற உணவுகள், நீங்கள் எந்த வகையான richest food, vitamin rich food, protein rich food, எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் 33% தான். சுவாசிக்கின்ற காற்றின் மூலமாக 33%. அது சாதாரணமாக சுவாசிக்கிறோமா, பிராணாயாமம் செய்து மூச்சு காற்றை குறுக்கி ஆக்சிஜன் நிறைய இழுத்து, பிராணவாயுவை நிறைய இழுத்து சுவாசிக்கிறோமான்றது அது மூச்சுக்காற்று சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த மூச்சுக்காற்றின் மூலமாக 33%. அடுத்து தியானத்தின் மூலமாக 33%. இப்போ தியானத்தின் மூலமாக 33% நமக்கு எனர்ஜி கிடைக்குதுன்னா, தியானம் செய்யலைன்னா அந்த 33% எனர்ஜி கிடைக்காது. அப்போ நம்ம என்ன இருக்கும், 33 + 33 66 தான் இருக்கும். உணவுக்கான 33, அதுலேயும் நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டு ஒழுங்கான நியூட்ரியஸ் ஃபுட் சாப்பிட்டெல்லாம் கொண்டு வந்துடுற எனர்ஜி. ஸோ சாப்பாட்டில் வர எனர்ஜி 33 விட கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். மூச்சு காற்று, முறையான மூச்சு பயிற்சி, முறையான பிராணாயாமம், முறையான நாடி சுத்திலாம் நம்ம யாரும் பண்ணுறதில்லை. ஏதோ மூச்சு உள்ளே இழுத்து விட்டுட்டு இருக்கோம். ஸோ அதுலேயும் 33% நமக்கு ஃபுல்லாக கிடைக்காது, அது கம்மி தான். ஸோ தியானம் கண்டுக்கிறதே கிடையாது, அது விட்டுறது. அது யாரோ வயசான காலத்தில் 100 150 வயசில் யாரோ சாக போகிற காலத்தில் பார்த்துக்க வேண்டியது, இதெல்லாம் இப்போல்லாம் நம்ம செய்ய தேவையில்லை. அப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் விட்டுறாங்க. ஸோ தியானம் கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும். 5 வயசுலேருந்தே செய்யலாம். 5 வயசுலேருந்து சாக போகிற வரைக்கும் எப்பயுமே பண்ணலாம். ஸோ அந்த தியானம் நீங்கள் டே டு டே லைஃப்பில் டெய்லி பண்ணும்பொழுது தியானத்தின் மூலமாக ஒரு எனர்ஜி வரும். ஸோ அது வந்து 33%. இது எல்லாமே பர்ஃபெக்டாக நீங்கள் சேர்த்துனாலே 99% தான். அதுக்கு மேலே 1% இருக்குது. அது டிவைன் வந்து அது கையில் சீக்ரெட்டாக வச்சுருக்கு. அது 1% எனர்ஜி வந்து அது டிவைன் நினச்சா கொடுக்கும், டிவைன் நினைக்கலன்னா வேண்டான்னா அது கட் பண்ணிக்கும். ஸோ அதை யாரும் கமெண்ட் பண்ண முடியாது, அதை நம்ம டெரிவ் பண்ண முடியாது. இந்த 99%ல் நம்ம எப்படி நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ, நம்மளுடைய பெர்ஃபெக்ஷன் எப்படி இருக்கோ, அதை வச்சு அந்த 1% டிவைன் நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த 1% it is not in our ஹேண்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம ஹேண்டில் தான் இருக்குது. நாம் எப்படி நடந்துக்கிறோமோன்றதை பொறுத்து போடும். நம்ம காலேஜஸில் படிக்கும்போது இன்டர்னல் அசஸ்மெண்ட் போடுவாங்க இல்லையா, அது மாதிரி இன்டர்னல் அசஸ்மெண்ட் அது நம்ம கையில் கிடையாது. ஸோ 99% நம்ம, 1% internal assessment given by the God, almighty God. அவர் தான், அவர் நினச்சா போடுவார் ஒரு மார்க், அவர் நினைக்கலன்னா போட மாட்டார். அவர் நம்ம ஏன்னு கேட்க முடியாது, ஏன் எனக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட்டில் மார்க் போடலன்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸரை நம்ம போய் கேள்வி கேட்க முடியாது இல்லையா? அதே மாதிரி டிவைனிங் கேட்க முடியாது. ஆனால் நம்ம எப்படி நடந்துக்கிற முறையை பொறுத்து அவர் போட்டுருவார். இன்டர்னல் அசஸ்மெண்ட் அவர் என்ன மார்க் போடணுமோ அது ஃபுல்லாக போட்டுருவார். அது அவருடைய சாய்ஸ், அவர் யாரும் கேட்காது, கவர்மெண்ட்டும் கேட்காது, யாரும் கேட்க மாட்டாங்க. ஃபுல்லி அவருடைய ரைட். அதே மாதிரி இந்த 33 33 33 ப்ரொபோஷனை நம்ம எடுக்கும் பொழுது தியானம், இந்த தியானம் செய்யும் பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க, சில பேர் தூக்கம் வருது சார் செய்ய முடியல. நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக செய்ய விட்டுட்டாரு. ஏன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷப்படணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்றதுக்காக தியானம் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களுடைய பேட் கர்மாஸ் என்ன பண்ணி நீங்கள் பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, நல்லா வாழக்கூடாதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஆப்போசிட் ஃபோர்ஸ் தானே, ஒரு ஆப்போசிட் ஃபோர்ஸ் வேலை செய்யும். அப்போ அந்த ஆப்போசிட் ஃபோர்ஸை வந்து உடச்சி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ அப்போ மெடிடேஷன் பண்ணும்போது உங்களால் அந்த டைமுக்கு எழ முடியாது, அப்படியே எழுந்தாலும் செய்ய முடியாது, அப்படியே செஞ்சாலும் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி தூக்கம் வருது சார், டயர்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி தூங்கிடுவீங்க. அப்படியே நீங்கள் முயற்சி பண்ணி செஞ்சாலும் செய்ய முடியாத மாதிரி சில எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டன்சஸ் வந்து அந்த மாதிரி அமையும், உங்களுக்கு செய்ய விடாத மாதிரி. ஆனால் இதையெல்லாம் நீங்கள் ஓவர்டேக் பண்ணி நீங்கள் ஸ்டபானாக நின்று செஞ்சீங்கன்னா கான்கராகி வெளியே வந்துடுவீங்க. ஸோ தியானம் அப்படின்றது வாழ்க்கையில் எல்லாருமே செய்யணும். 5 வயதுலேருந்து எந்த வயதினும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், எல்லாமே பண்ணலாம். உலகத்தில் நிறைய தியானங்கள் இருக்குது. There are lot of methods of meditation. எந்த மெடிடேஷன் பண்ணாலும் பலன் உண்டு. இது உயர்ந்த மெடிடேஷன், இது தாழ்ந்த மெடிடேஷன், இதில் பலன் கிடையாது, இதில் பலன் உண்டு, அப்படிலாம் கிடையாது. எல்லா மெடிடேஷனும் பலன் தரக்கூடியதான். அந்த மெடிடேஷன் பலன் தரக்கூடிய முறைகளில் அந்த meditation to meditation some difference இருக்குது. அப்போ அந்த high level meditation, middle level meditation, low level meditation வரும்போது அவங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அந்த வகையான மெடிடேஷன் அவங்க போவாங்க. அவங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன கர்மாவை டெரிவ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்களோ அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி ஹையர் லெவலுக்கு போவாங்க. ஸோ அப்போ இருக்கிறதே ரொம்ப simplest, very very simplest, cheap and best என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் கிறிஸ்டல் தியானம் தான் என்னை பொறுத்தவரையில் மிக சுலபமான, மிகவும் அதிகமான பலனை தரக்கூடிய ஒரு மெடிடேஷன் வந்து கிறிஸ்டல் மெடிடேஷன். கிறிஸ்டலை கையில் வச்சுக்கிறீங்க, டெய்லி வந்து குறைந்தபட்சம் ஒரு half an hour to 1 hour குறைஞ்சபட்சம். லாட் ஆஃப் சயின்டிஸ்டுங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு 40 நிமிஷமாவது கம்பல்சரியாக மெடிடேஷன் பண்ணணுன்ட்டு இப்போ ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, ஆராய்ச்சி கட்டுரைகளில் வந்து சமர்ப்பிக்கிறாங்க. ஒரு மனிதன் தினம் தினமும் வந்து 40 நிமிஷம் குறைந்தபட்சம் தியானம் பண்ணால் அவங்களுக்கு வந்து இந்த வியாதிகள்லாம் வராதுன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஹார்ட் அட்டாக்கு, நிறைய வியாதிகள் சொல்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட 40-45 வியாதிகள்லாம் வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மேஜர் டிசீசஸ் சொல்லலாம், சிம்பிள் மேஜர் டிசீஸ் வராதுன்னு சொல்கிறாங்க. அப்போது it is a type of medicine இல்லையா? அந்த மெடிடேஷன் நம்ம உள்ளே சாப்பிடாம, மெடிசன் சாப்பிடாம அது மெடிடேஷனாக பண்ணுறோம். Meditation gives the power of medicine in you. Meditation gives the power of medicine in you. மருந்து என்ன வேலை செய்யுமோ அந்த பலனை வந்து உங்களுக்கு மெடிடேஷன் கொடுக்குது. சொன்னால் தயவு செய்து ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான meditation crystal meditation. Anybody can do it from the age of 5 up to any age. யார் வேணாலும், ஆண்கள், பெண்கள், பேஷண்ட்ஸ் உடம்பு சரியில்லாமல் முடிச்சிருக்காங்க, படுத்துட்டு படுக்கையாக இருக்காங்க, even bedridden persons also can do this type of medicines.
Take medicines and meditations. பெட்டடாக இருக்காங்க, அவங்களால எழவே முடியாது சார், உட்காருங்க. படுத்த படுக்கை எப்படி அவங்க படுத்த படுக்கையாக இருந்தாலும் மருந்து சாப்பிட்றாங்க இல்லையா, அதே மாதிரி படுத்த படுக்கையாக இருந்தாலும் கிறிஸ்டில் வச்சு மெடிடேஷன் பண்ணாங்கன்னா குயிக்காக அவங்க எந்த மருத்துவ முறையில் இருந்தாலும் வேறு எந்த மாதிரியான உணவு நிலையில் மனநிலையில் இருந்தாலும் அதுலேருந்து அப்டேட் ஆகி மேலே நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. So meditation is very important to each and everybody who is living in this world. இதை மைண்டில் வச்சுக்கோங்க, தியானம் பண்ணுங்கள்.